வணக்கம். எனக்கு யாராவது கஷ்டப்படுவதை பார்த்தால் உடனே அவர்களுக்கு ஏதாவது செய்தாக வேண்டுமென நினைக்கின்றேன். எதையும் எதிர்பாராமல் செய்தாக வேண்டும் என்று நினைக்கின்றேன். இது எதனால் ஐயா? தயவு கூர்ந்து விளக்கம் தாருங்கள். நன்றி.
இல்லை, இது நம்முடைய மனதினுடைய இயற்கை. இப்போ உதாரணமாக ஒரு சினிமா பார்க்குறோம். அந்த சினிமா கதை கதாநாயகன் வந்து கஷ்டப்படுறான். அது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், வருத்தத்தை தான் ஏற்படுத்தும். அவன் வந்து கஷ்டத்துலேருந்து விலகணும்னு சொல்லி நாம் நினைக்க தான் செய்வோம். அவன் வந்து கஷ்டத்துலேருந்து விலகுனான்னா அவன் சந்தோஷமாக இருக்கும், அவன் கஷ்டப்பட்டான்னா கஷ்டமாக இருக்கும். இதனால் நமக்கு என்ன லாபம் நம்ம நஷ்டம்? அது சும்மா அவங்களோட சேர்ந்தது. அதனால் நம்ம அப்படி நினைக்க மாட்டோம். நம்மளை அறியாமலேயே அப்படி தான் ஒரு இயல்பு நம்ம இயல்பில் எல்லாருக்கிட்டேயுமே இருக்குது. அது இதுதான் நார்மலாக இருக்கக்கூடிய இயல்பு. யாரோ ஒருத்தர் அடுத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறதுங்கிறது ரொம்ப ரேர். அது எக்ஸ்ட்ராடினரி, அது எக்ஸப்ஷனல் தான். அது அது விதிவிலக்காக தான் அப்படி அமையும். அதனால் இது ஒரு சராசரியாக எல்லாருக்குமே வந்து அடுத்தவங்க படுற கஷ்டத்துலேருந்து அவங்களுக்கு அவங்கள விடுவிக்கணும், அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணணுங்கிறது தான் அது ஒரு நார்மலானது. அதனால் இது விதிவிலக்காக தான் சிலவங்க இருப்பாங்களே ஒழிய நார்மலே அது. அதனால் இது ஏன்னிட்டு கிடையாது, நம்ம அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கோம், நம்முடைய மனசு அப்படி தான் இருக்குது.